வாழ்க வளமுடன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஒர்க் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கேன் கனடாவில். ஸோ பயங்கரமான ஸ்னோ பாருங்கள், ஃபுல்லாக செம ஸ்னோ. பஸ்ஸே இல்லை. பஸ்ஸே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக தான் கிடச்சிச்சு. ஏன்னா bus பார்த்தீங்கன்னா இந்த ஸ்னோவில் பாத் அப்படியே கொஞ்சம் வழுக்கிட்டு போகும், அது வந்து ஸ்லிப் ஆகும் அப்படிங்கிறதுனால பஸ்ஸு கூட ரேராக தான் எடுப்பாங்க.
This stop, Mumford Road before Ashland Avenue.
ஸோ ஒன் ஹவர் வெயிட் பண்ணி தான் எனக்கு பஸ்ஸே கிடச்சிச்சு இன்றைக்கி. இது பார்த்தீங்கன்னா சைடில் இருக்குது பார்த்தீங்களா, இது இங்கே சுடுகாடு, கிறிஸ்டியானிட்டி சுடுகாடு. இது பார்த்திங்கன்னா எவ்வளோ பெருசு இருக்கும். இன்னும் அந்த சைடும் இருக்குது, ரொம்ப பெருசு.
Next stop, Joseph Howe Drive after Mumford Road.
ஸ்டாப்லேருந்து அப்படியே இறங்கியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்னோ க்ளீன் பண்ணுறதுக்காக இங்கே வண்டியெலாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அங்கங்கே இந்த மாதிரி வண்டியெல்லாம் நிறைய வச்சுருப்பாங்க க்ளீன் பண்ணுறதுக்கு. ஸ்னோ ஸ்டாப் ஆனோடனே போய் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. கவர்மெண்ட்டு தான் இதுக்கு பே பண்ணும். ப்ரைவேட் ஹவுஸ்லேயும்.